என் அன்பான பக்தர்களே, இருள் இல்லாத கிறிஸ்துவே, கர்த்தருடைய குரல் துதிக்கப்படட்டும். நான் அருண் பியஸ் மட்கி. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று அக்டோபர் மாதத்தின் கடைசி நாள். 2025ஆம் ஆண்டின் 10வது மாதம். பேய் தினத்திற்கும், சர்தார் வல்லபாய் படேலின் 150வது பிறந்த நாளுக்கும் கூடுதல் வாழ்த்துக்கள். மேற்கு வங்காள மாநிலத்தில் உள்ள ஹவுரா பாலத்தின் கீழ் தண்ணீரில் பயணிக்கும் கப்பல்கள் இருளில் ஒளிரட்டும். பைபிளில் இருந்து அவர் எழுதிய ஒரு வசனத்தை பற்றி அவர் பேசினார். யாத்திராகமம் அத்தியாயம் 22 வசனம் எண் 18இல் அவர் கூறினார். சூனியம் செய்யும் ஒரு பெண்ணை நீங்கள் உயிருடன் விடக்கூடாது. உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். மேலும் எனது யூடியூப் சேனலில் உள்ள ஸ்டிக் பொத்தானை கிளிக் செய்ய மறக்காதீர்கள்.